ஒரு இடத்துல. இங்க வை, அப்படியே வைங்க நீங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய்.
இந்த வருஷம் அனைவருக்கும் பொங்கல்லாம் எப்படி போயினது? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் பெரும் மகிழ்ச்சியோட.
பாருங்க, வடை போட்டுக்கிட்டு இருக்கோம், மெது வடை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா வருதாண்ணா?
நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு தம்பி வடை. 50 வடை போட்டாச்சு, இன்னும் ஒரு 30 வடை எடுக்கணும். 30 வடை எடுத்துக்கிட்டு காமிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒரு 40 பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு, பேனா, பென்சில், வடை, தண்ணி பாட்டிலு, லட்டு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா இளவரசன், இவங்களுடைய மகன் ஜுஜய். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 8வது பிறந்த நாள். சுகன்யாவோட அம்மா அப்பா முத்துவேல்ராஜ், சரஸ்வதி, இவங்களுக்கு தான் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து திருமண நாள். இதுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து சுகன்யாவும் இளவரசனும் இவ்வளோ பொருளும் கொடுக்குறாங்க பள்ளி குழந்தைங்களுக்கு. ஜுஜய் தம்பிக்கு வந்து நம்மளோட சேனல் சார்பாக இனிய அதே மாதிரி வந்து முத்துவேல்ராஜ், சரஸ்வதி அம்மா அப்பாவுக்கு வந்து இனிய இவங்க இருவருக்கும் நம்மளோட சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஜுஜய் தம்பி மற்றும் முத்துவேல்ராஜ், சரஸ்வதி இவங்க இருவருக்கும் மற்றும் இருவர் குடும்பத்துக்கும் கடவுள் வந்து நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இன்னும் இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற பள்ளி குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கடவுளை வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள். ஊர்ல விளையாட்டு போட்டி வச்சிருந்தாங்க. எங்க அரிய பார்த்தீங்கன்னா ஓட்டப்பந்தயத்துல போய் ஓடி களைச்சு போயிட்டான் புள்ள. அதனால இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்திருக்கிறான் புள்ள. அதனால எல்லா பிள்ளைகளையும் சேர்த்துக்கிட்டு தான் எல்லாரும் இன்னைக்கு பேக் பண்ண போறோம். பாப்பா எல்லாம் பேக் பண்ணுங்க மாதிரி.
வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஹரிக்கு, அதனால இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, கை காலெல்லாம் வலி பிள்ளைக்கு ஓட்டப்பந்தயத்துல.
ஏன்டா ஸ்கூல் போல?
கால்வலி.
சரி சரி.
மாமா, மாமா, இதெல்லாம் அடுக்கணுமா?
ஆமாம்மா, எல்லாமே
அடுக்கு, அங்கே போய் அடுக்குங்க. அங்கே தாங்க. ஆ, அடுக்குங்க அடுக்குங்க.
ஒரு இடத்துல. இங்க வை, அப்படியே வைங்க நீங்க. குடி என்கிட்ட. நவுரு கனி, நவுரு நவுரு.
ஆனந்த் வை.
இப்ப ஒரு லைன் முடிச்சுட்டா அங்கேயே செட்டா.
ம் ம்.
கனி, ஏன் அங்கெல்லாம் போடல? நவுரு கனி. கனி, அப்படியே இதுல வை. இந்தா, இந்தா.
ஏன் கனி லீவ் போட்டானா அன்னைக்கு?
கனியே இன்னைக்கு எல்லாம் ராத்திரி எல்லாம் டான்ஸ் எல்லாமே.
ஆ ஆ.
அதனால எல்லாம் ஆடி களைச்சு போச்சு பிள்ளைங்க எல்லாம்.
கனி என்ன பாட்டுக்கு ஆடினா நீ? என்ன பாட்டுக்கு?
எல்லா பக்கமும்.
ம்.
அந்த அட்டை பாக்ஸ் வேணுமா?
ஏய், யாரு ஒரு பேனா மிச்சம் மீதி அடிச்சா?
எல்லாம் ரெடியாக பேக் பண்ணியாச்சு. இப்போ வண்டியில் ஏற்றிடலாம்.
இப்போ காரில் கொண்டு ஏற்றிடலாமா தான்?
காரில் ஏற்றி வச்சிருவோம்.
இந்த வருஷம் அனைவருக்கும் பொங்கல்லாம் எப்படி போயினது? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் பெரும் மகிழ்ச்சியோட இது பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், கன்னி பொங்கல் மூணும் பெரும் மகிழ்ச்சியோடு எங்களுக்கெல்லாம் போயிட்டு, அதே மாதிரிக்கே உங்களுக்கும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடிட்டு ஃப்ரீயாக இனிமே இருங்க. நாங்கள் இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டா நோட்டு பேனா கொடுத்துட்டு வந்துடலாம்.
சரி, எல்லாம் வண்டியில் ஏற்றிடுவோம். நாங்கள் எடுத்துட்டு வாங்க அப்படியே.
இந்தாங்கட்டா, தூக்குங்கட்டா.
திரும்ப எடுத்துட்டு போடா.
ஆ ஆ
தூக்கு தூக்கு.
எடுப்பா. அடி கொண்டா.
வேணுங்களே அடிச்சுட்டு வா.
நானும்
ம் ம்.
இங்கிட்டு வாங்கண்ணே.
இன்னைக்கு வந்து சுஜய் தம்பிக்கு வந்து 8வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து பிறந்த நாள் பரிசாக உங்களுக்கு வந்து பேனா, நோட்டு, ஸ்வீட்டு, வடை இது எல்லாமே கொடுக்குறாங்க. சுஜய் தம்பிக்கு வந்து எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. பாருங்க பிள்ளைங்க முகத்துல பாருங்க எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பாருங்க. இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துடலாம்.
எல்லாம் சிரிச்ச முகத்தோட இருக்கு பாரு பிள்ளைங்களாம்.
அவ்வளோ ஒரு ஆர்வமா இருக்கிறாங்க பாருங்க. இதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துடலாம்.
வாங்கிங்கடா, அப்படியே வாங்கிங்கம்மா, எல்லாம் வாங்கிங்க.
பாப்பா இந்தாங்கடா, 2 நோட்டு இருக்கு, 2 பென்சிலு, 2 பேனா, 2 வடை, ஒரு லட்டு, தண்ணி பாட்டிலு
ரெண்டு பேனா.
எல்லாம் பத்திரமா எடுத்து கொண்டு போய் பேக்கில் வச்சுக்கிட்டு தண்ணி வாட்டர் எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடுங்க.
நீ என்ன எடுத்தாங்க கீழே
வாங்க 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 பாப்பா வாங்க. பென்சிலை கையோட கொண்டு வந்திருக்கிறியே.
பேனா பென்சில் எடுத்து கொடுறா தம்பி. நீ நோட்டை விட்டுறா, நான் எடுத்துக்கிறேன். இங்கே கூட அம்மாட்ட கொடு.
கொண்டா கொண்டா கொண்டா, இங்க மேலே வை.
வாங்க தம்பி.
ஏய், இது அந்த பாக்கெட் கவரோட.
இது
டேய், தண்ணி தண்ணி எடுத்து கொடு, தண்ணி எடுத்து கொடு. கெட்டியா பிடிச்சுங்கப்பா. அப்படியே உன்னை இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம் ஸ்கூல்லயே.
Happy birthday Jujay.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சுஜய் தம்பி.
இனிய பிறந்த நாள் Happy birthday Jujay. Happy birthday Jujay. Happy birthday Sujay. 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 Happy birthday. Happy birthday Sujay.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய்.
பாப்பா, நீங்களா எத்தனை படிக்கிறீங்க?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய்.
ஒரு நோட்டு மட்டும் வாங்கிட்டாங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுஜய்.
Thank you. கரெக்டாக இருக்கு எல்லாருக்கும்?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 40 பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு, பேனா, பென்சிலு இது எல்லாமே அனைத்து பொருளுமே கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜுஜய். அவங்களுக்கு தான் வந்து 8வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக வந்து பள்ளி படிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஜுஜய் தம்பிக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பள்ளிக்கு வருகை தந்து சுஜியின் பிறந்த நாளை கொண்டாடி பிள்ளைங்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.